Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்ல வந்து நம்ம எக் பக்கோடா வந்து செய்ய போறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். 4 முட்டை வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பெரிய சைஸு வெங்காயம் வந்து நல்லா வந்து பொடிய வந்து நறுக்கி வச்சிருக்கேங்க. ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சிருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வந்து சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி வச்சிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 3-4 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். எக்ஸ்ட்ராவாக சேர்க்கும் போது தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும் நம்ம கடலை மாவு சேர்க்கறதுனால. இப்போ இது வந்து எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் முட்டை எடுத்துக்கோங்க. பாருங்க, 4 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிட்டேன். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க கடலை மாவை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கட்டிகள் இல்லாம நம்ம மிக்ஸ் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் வந்து இருக்கக்கூடாது. அப்பதான் வந்து ஒரே ஈவனா நம்ம விடும் போது கரெக்டா இருக்கும். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப அருமையா இருக்குங்க. நல்லா வந்து இது போல மிக்ஸ் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, ஓரளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. கட் பண்ணி வச்சிருக்க இஞ்சி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு பக்கோடாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவாக வந்து சேர்த்துக்கிறேன். சப்போஸ் பத்தலாம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லாவே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ மீடியமான ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துருங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க எக் மிக்சரை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கரண்டியால இது போல எடுத்து விட்டுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்குங்க.
பாருங்க, இப்போ நம்ம போட்டு விட்டுட்டு இருக்க எக் மிக்சர் வந்து நல்லாவே ஒரு பக்கம் வந்து வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்க ஊற்றி விட்டுக்குங்க. ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்ல வந்து டக்குன்னு இந்த ரெசிபியை வந்து நம்ம செய்து முடிச்சிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பாருங்க, நம்ம இன்னொரு சைடும் வந்து திருப்பி விட்டுக்கிட்டோம். நல்லாவே வெந்து வந்துடுச்சு. பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. பாருங்க, பார்க்கும்போதே எவ்வளோ சாஃப்டா எவ்வளோ இதாக இருக்கு பாருங்க. ஒரு சைடிஷை வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இதே போல நெக்ஸ்ட் பேட்ச் மீடியமான ஃப்ளேம்ல வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி எடுத்துக்குங்க. பாருங்க, இப்போ எல்லா எக் மிக்சரும் நம்ம செய்து முடிச்சிட்டோம். ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான இந்த எக் ரெசிபி பக்கோடா வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது கூடவே நீங்க விருப்பப்பட்டீங்களன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பிளாக் பெப்பர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.